உங்கள் ஸ்ப்ளீன் அதாவது மண்ணீரல் ஆரோக்கியமாக இருக்க இந்த பன்னெண்டு உணவுகள் உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த பன்னெண்டு உணவுகளை பார்க்கலாம் வாங்க. பூசணி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது, ஸ்ப்ளீன் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு வைட்டமின் ஏ நிறைந்தது, இது மண்ணீரலை பலப்படுத்தும். இஞ்சி செரிமானத்தை மேம்படுத்தி உங்கள் ஸ்ப்ளீன் அதாவது மண் ஈரலின் வீக்கத்தை குறைக்கும். கேரட் பீட்டா கெரோட்டின் நிறைந்தது, மண்ணீரல் அதாவது ஸ்ப்ளீனின் செயல்பாட்டை மேம்படுத்தும். இலை காய்கறிகள் அதாவது கேல், பருப்பு கீரை இந்த மாதிரி கீரை வகைகள் இரும்பு மற்றும் வைட்டமின்கள் நிறைந்தது, ஸ்ப்ளீன் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். மஞ்சள் வீக்கம் எதிர்ப்பு பண்புகள் நிறைந்தது, அதனால் ஸ்ப்ளீன் ஆரோக்கியத்தை அது பாதுகாக்கும். ஆப்பிள் நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தது, ஸ்ப்ளீனை தூய்மைப்படுத்தும். பீட்ரூட் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஸ்ப்ளீனின் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து ஸ்ப்ளீனை சுத்தப்படுத்தும். பெரிகள் ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரி போன்ற பெரிகள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது, இது ஸ்ப்ளீனை பாதுகாக்கும். முழு தானியங்கள் ஓட்ஸ், கீன்வா போன்ற முழு தானியங்கள் ஆற்றல் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்கி ஸ்ப்ளீனை ஆதரிக்கும். பச்சை தேயிலை பச்சை தேயிலை கேட்டகின்ஸ் நிறைந்தது, அது ஸ்ப்ளீனை தூய்மைப்படுத்தும். இந்த பன்னெண்டு உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்தால் உங்கள் ஸ்ப்ளீன் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றே இவற்றை உணவில் சேர்க்கவும். இந்த உணவுகளில் உங்களுக்கு பிடித்தது எது? கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் ஆரோக்கிய டிப்ஸுக்கு இந்த வீடியோவை லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, ஆரோக்கியமான தகவல்களுக்கு Subscribe செய்யுங்க. உங்க ஸ்ப்ளீன் உங்களுக்கு நன்றி சொல்லும்.